உணர்வூட்டும் ஒளி இறை வார்த்தை. உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். சங்கீதம் 119:130. சூரியனை சுற்றி வரும் கோள்களுக்கு நடுவில் விண்கற்களும் தனது பாதையில் சீராய் தொடர்கிறது. இவைகளுக்கும் இலக்கு உண்டு. இவைகளும் சீரான ஒரு இயக்கமுடையவையே. ஆனால் விண்ணில் நிலைநிறுத்தப்பட்ட இந்த விண்கற்கள் எப்போதும் பூமியின் ஈர்ப்பில் கவரப்படுகிறதோ அதுவே அதன் அழிவின் துவக்கம். ஈர்ப்பில் கவரப்பட்ட விண்கற்கள் தங்கள் பாதைகளிலிருந்து விலகி பூமியை நோக்கி கவரப்படுகிறது. முடிவு பூமியில் எட்டும் முன்னே காற்றில் எரிந்து தன்னுயிரை மாய்க்கின்றது. இதனை அறிவியலில் எரி நட்சத்திரம் என்கின்றோம். உணர்வூட்டும் மொழியாகிய இறைவார்த்தையை சுற்றி பயணித்து இலக்கை நோக்கி தொடர்கிற நாமும் விண்கற்களே. விண்கற்கள் அல்ல, வேறு ஈர்ப்பு நம்மை கவராதபடி பார்த்து கொண்டு காலடியை நிலைப்படுத்தி நடப்பதே நம் வாழ்வின் உன்னத பணியாகும். சங்கீதக்காரன் சொல்லும்போது உம்முடைய வார்த்தையில் என் காலடிகளை நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் என்னை ஆள விட்டாதையும் என்கின்றார். கடவுளின் இறை வார்த்தையான ஒளியில் கால்கள் நிலைப்படுமெனில் நியாயமின்மை நம்மை ஆட்கொள்ளாது. இன்று நாம் செய்வது எல்லாம் சரியென எண்ணி தவறு புரிபவரே அதிகம். காரணம் உணர்வின்மை. உணர்வின்மைக்கு முக்கிய காரணம் என்பது நமது மூளை எதிர்மறையான எண்ணங்களால் நிரம்பியிருப்பதே ஆகும். வயிற்றுக்குள் செல்லும் உணவின் அடிப்படையில் உடலில் இரத்தம் உருவாவது போன்று மூளைக்கு தரப்படும் தகவலின் அடிப்படையில் எண்ணங்களும் உணர்வுகளும் தோன்றுகின்றன. எப்போதும் இறை வார்த்தைகளை மூளைக்கு அனுப்பும்போது அது ஆரோக்கியமான எண்ணங்களை தருகிறது. எனவே திருமறை ஒளியில் மட்டும் நமது பாதை அமைய பார்த்து கொள்ள வேண்டும். அது நம்மை உணர்வூட்டும். அவ்வொளியை நமது சிந்தையில் கொள்வோம். விண்கிரீடம் நம்முடையதே. ஜெபம். ஆண்டவரே, உம் திருவார்த்தை நெருப்பாய் என்னில் செயல்படட்டும். உம் ஒளியில் வாழ என்னை உணர்வுள்ளவனாக்கட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.